Hi friends, welcome to Nathiya Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் அதில் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நிறையா சேர்த்தாதான் இறால் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து வதக்கணும்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கி வரும்போதே இதில் 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க 3 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும், கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த இறால் கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் ஒயிட் ரைஸ்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போது தக்காளி வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மசாலா சேர்க்கும் போதே ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும். இப்போ இதை நல்லா ஒரு 2 மினிட்ஸ் கிண்டி விட்டுக்கலாம். நம்ம வதக்கும் போதே பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கோம், அதனால தான் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு இன்னும் கூட காரம் வேணும்னா நீங்கள் 1 ஸ்பூன் கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை கிலோ இறாலை தோலை உரிச்சிட்டு மேலே குடல் இருக்கும், அதை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மசாலா கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் தண்ணி சேர்த்து செய்ய போகிறேன். உங்களுக்கு தண்ணி சேர்க்காம செய்யணும்னா நீங்கள் 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு எடுத்தாலே ரெடி ஆகிரும். இப்போது அரை டம்ளர் தண்ணி சேர்த்து எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போது உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம்.
ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.